ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 24/1/1978. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நிரந்தர சேவாதாரி பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியின் நடுவில் பிரகாசமாக இருக்கும் நட்சத்திரம் என்று சொன்னாலும் சரி, அல்லது வைரம் என்று சொன்னாலும் சரி, அதை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்ருக்கிறாங்க. ஒவ்வொருவருடைய ஜொலிப்பு வித்தியாசமானதாகவும் அழகானதாகவும் இருந்ததுன்னு சொல்கிறாங்க பாபா. இந்த மின்னி கொண்டிருக்கும் நட்சத்திரங்கள் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாவினுடைய அதிர்ஷ்டத்தினுடைய ரேகை தெளிவாக தென்படுது. எப்படி பிரிந்து சென்ற குழந்தைகள் தன்னுடைய பாக்கியத்தை உருவாக்குவதற்காக எவ்வளவு மறைவாக, அதாவது குப்தமாக மற்றும் பிரத்யட்சமாக முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு பாப்தாதாவுக்கும் பெருமிதமாக இருக்குதா. குழந்தைகளுக்கு போதை இருக்குது. மேலும் தீவிர முயற்சியை பார்த்து தந்தையும் குழந்தைகளின் மேல் பலியாகிடுறாங்க. அதாவது குழந்தைகளினுடைய கழுத்தின் மாலை ஆகிடுறாங்க. எப்படி மாலை எப்பொழுதும் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருப்பதாக இருக்கும், அதே மாதிரி குழந்தைகளுடைய வாயில, கண்களில், புத்தியில தந்தை தான் நிரம்பி இருக்கிறாங்க. அதாவது தந்தையை தன்னுடைய கழுத்தின் மாலையாக ஆக்கியிருக்கீங்க இன்று பாப்தாதா குழந்தைகளுடைய மகிமையின் பாடலை பாடிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைகளுடைய மகிமையாக இன்று என்ன பாடல் பாடினோம்? ஒவ்வொரு குழந்தையிடமும் தந்தையை பிரத்யட்சம் செய்வதற்கான ஊக்கத்தை பார்த்தோம்னு சொல்றாங்க பாபா. குழந்தைகள் இல்லாம தந்தை பிரத்யட்சம் ஆக முடியாது. அப்படி தந்தையையே வெளிப்படுத்துறவங்க எவ்வளவு உயர்ந்தவர்களாக ஆகிறாங்க. இந்த அளவு போதை அல்லது சேவையினுடைய நினைவு இருக்கணும். எப்படி தந்தை அழியாதவர், ஆத்மா அழியாதது, சங்கமிகத்தின் அனைத்து பிராப்திகளும் அழியாதது, அதே மாதிரி நினைவு அல்லது போதையும் அழியாததாக இருக்கட்டும் அப்படின்னு பாபா சொல்றாங்க. வேற்றுமை இருக்கக்கூடாது. வேற்றுமை வருது அப்படின்னா மந்திரத்தை மறப்பதுன்னு சொல்றாங்க பாபா. ஒருவேளை மந்திரம் நினைவு இருக்குது அப்படின்னா போதையில வேற்றுமையே இருக்க முடியாது.
இன்று பாப்தாதா சந்திப்பதற்காக வந்திருக்கிறாங்க. இதுவரை அதிகமாக சொல்லி ஆயிடுச்சு. ஆனால் இன்று அவ்வாறு கூறியதனுடைய சொரூபத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோன்னு பாபா சொல்கிறார். சொரூபத்தில் என்ன பார்த்தோம்? நல்லா சேவை செஞ்சீங்க. அநேக அஞ்ஞான ஆத்மாக்களுக்கு நினைவு, அதாவது விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கீங்க. டெல்லியின் மீது அனைத்து பிராமண ஆத்மாக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்திருக்குது. டெல்லியினுடைய பூமி அனைத்து பிராமண ஆத்மாக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்திருக்குது. இப்போ இவங்க யார் மற்றும் இவர்கள் செய்யும் காரியம் என்ன அப்படிங்கிற அந்த கேள்வி எழுந்திருக்குது. அனைத்து பிராமணர்களும் உங்களை பார்த்து இது அதிசயம் என்று அனுபவம் செய்கிறாங்க. சாதாரண கன்னியாக்கள், மாதர்கள் மறைவாக இருந்தே இவ்வளவு பெரிய சேவையை செஞ்சிருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு பொழுதும் நினைத்ததும் இல்லை, புரிந்து கொண்டதும் இல்லை. அனைவருடைய தெய்வீக முகங்கள் பாப்தாதாவுடைய உருவத்தை தமது செயல்களின் மூலமாக மக்களின் எதிரில் அவசியம் வெளிப்படுத்தி இருக்குது. இப்போ கொஞ்சம் சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கீங்க. எப்படி நிலத்தில் முதல்ல ஏர் உழுவாங்க இல்லையா? மேலும் ஏர் உழுது கொண்டே விதையும் விதைப்பாங்க. அதே மாதிரி தங்களது எதிர்கால தலைநகரத்தில் அல்லது தங்களது ஆரம்ப நிலத்தில் சலசலப்பு என்ற ஏர் உழுதிருக்கீங்க. ஏதோ பலம் இருக்குது, ஏதோ சக்தி இருக்குது, இவங்க சாதாரண சக்திகள் இல்லை அப்படிங்கிற சலசலப்பு ஏற்படுத்தியதன் கூடவே இந்த விதையையும் போட்டிருக்கீங்க. நேர் எதிரில் பார்க்காவிட்டாலும் உலகத்தில் நாலாபுறங்களிலும் இவங்க யார் மேலும் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கீங்க. அரசாங்கத்தினுடைய காதுகள் வரை இந்த செய்தி சென்றடைஞ்சிருக்குது. இப்போ இந்த விதையை வாய்மொழி மூலம் மற்றும் நினைவின் சக்தி மூலமாக வளர செய்யணும். ஆனால் இதுவரை என்ன செஞ்சிருக்கீங்களோ அதை மிக நன்றாக செஞ்சிருக்கீங்க. வெளிநாடுகளில் இருந்து வந்திருக்கும் குழந்தைகள் அல்லது பாரதத்தில் இருந்து வந்திருக்கும் குழந்தைகள் யாரெல்லாம் சேவையில் உதவி அப்படிங்கிற விரல் கொடுத்துருக்காங்களோ, அதாவது தன்னுடைய ராஜ்யத்தின் அஸ்திவாரத்தை போட்டாங்களோ, அவங்களை பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த மகாநாடு பிராமணர்களுக்கு அவரவர்களுடைய ராஜ்யத்தின் அதிகாரி ஆவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவாக இருந்தது.
ஆகையினால எந்த ஒரு வெளிநாட்டை சேர்ந்த சென்டரின் ஆத்மாக்கள் அல்லது பாரதத்திலும் எந்த ஒரு மண்டலமும் தங்கி போகலை. இது மறைவான சேவையாக இருந்தது. கொஞ்ச காலத்தில் வெளிப்படையாக தென்படும். இப்பொழுது மறைவான வேஷத்தில் அடிக்கல் நாட்டினீங்க, அதாவது விதை விதைச்சிங்க. ஆனால் சரியான நேரத்தில் இதே விதை பழத்தின் ரூபத்தில் நீங்கள் அனைவரும் பார்ப்பீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இதே உலகத்து மனிதர்கள் உங்களை வரவேற்பாங்க, மரியாதை செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அங்கே எல்லோரும் இருமுறை ஓசை கேட்டது. மிகவும் கடினமாக உழைத்தீர்களா என்ன அப்படின்னு பாப்தாதா அதுக்காக கேட்குறாங்க. இயற்கையினுடைய பாதிப்பு அதிகமாக ஆயிடுச்சு, இதனுடைய பலனும் கிடைச்சிடும். எப்படி சீதோஷணமோ அப்படி தன்னை நடத்தி கொள்ள முடியணும் அப்படிங்கிற இதையும் வெளிநாட்டை சேர்ந்த ஆத்மாக்கள் அனுபவம் செய்ய வேண்டியது மிக அவசியம்னு சொல்கிறாங்க. இந்த அனுபவமும் வேணும். சிறியவங்க பெரியவங்க அப்படின்னு ஒவ்வொருவருடைய மகத்துவம் இந்த சேவையில் இருந்தது. நன்றாக உழைத்தும் இருக்கீங்க. முதல் அஸ்திவாரமாக இந்த கேள்வி எழுந்திருக்குது. இப்பொழுது மீண்டும் கேள்வியினுடைய பதில் கிடைக்கும்னு சொல்கிறாங்க பாபா. இன்று பாப்தாதா இந்த ஆன்மீக உரையாடல் செஞ்சிட்டு இருந்தாங்க. எப்படி நிரந்தர யோகி ஆவதற்கான வரதானம் தந்தை மூலமாக கிடைச்சிருக்குது, அதே மாதிரி எதிர்காலத்துக்காகவும் நிரந்தர சேவாதாரியாக ஆகணும். தூங்கிக்கிட்டு இருந்தாலும் சேவை இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. தூங்கி கொண்டிருக்கும் பொழுதும் உங்களை யாராவது பார்த்தால் உங்களுடைய முகம் மூலமாக அமைதி ஆனந்தத்தினுடைய எண்ண அலைகளை அனுபவம் செய்யணும். ஆகவே தான் மிக இனிமையான தூக்கம் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொருவனுடைய தூக்கத்திலும் வித்தியாசம் இருக்கும். ஒவ்வொரு எண்ணத்திலும் ஒவ்வொரு காரியத்திலும் எப்பொழுதும் சேவை நிரம்பி இருக்கணும். இதைத்தான் நிரந்தர சேவாதாரி அப்படின்னு சொல்றதுன்னு சொல்றாங்க பாபா. தந்தை மற்றும் சேவை எப்படி தந்தை மிக பிரியமானவராக அனுபவம் செய்கிறோம். தந்தையின்றி வாழ்க்கை இல்லை. அதே மாதிரி சேவை இல்லாமலும் வாழ்க்கை இல்லை. அந்த மாதிரி நிரந்தர யோகி மற்றும் நிரந்தர சேவாதாரி ஆனவங்க விக்ன விநாசக்காக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. தந்தையினுடைய நினைவு மற்றும் சேவை அப்படிங்கிற அந்த இரட்டை பூட்டு போடப்பட்டுடுது. ஆகினால மாயா வர முடியாது. எப்பொழுதும் இரட்டை பூட்டு இருக்குதா அப்படின்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. ஒருவேளை ஒரு பூட்டு இருந்தால் கூட மாயா வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆகையினால தந்தையினுடைய நினைவு மற்றும் சேவையில் முழுமையாக ஈடுபட்டு இருக்கணும் அப்படின்னு அடிக்கடி கவனம் கொடுங்க.
ஒவ்வொரு கர்ம இந்திரியங்கள் மூலமாக தந்தையினுடைய நினைவை நினைவூட்டும் சேவை செய்யணும் என்று எப்பொழுதும் நினைவு வச்சுக்கிங்க. ஒவ்வொரு எண்ணம் மூலமாக உலக நன்மை செய்பவராகி லைட் ஹவுஸின் காரியம் செய்யணும். ஒவ்வொரு வினாடியிலும் சக்திசாலியான உள் உணர்வு மூலமாக நாலாபுறங்களிலும் சக்திசாலியான எண்ண அலைகளை பரப்பணும். அதாவது சூழலை மாற்றி அமைக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. ஒவ்வொரு காரியத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் கர்மயோகி ஆகுக அப்படிங்கிற வரதானம் கொடுக்கணும். ஒவ்வொரு காரியத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் கர்மயோகி ஆகுகங்கிற வரதானம் கொடுக்கணும். ஒவ்வொரு அடியிலும் தனக்காக பல மடங்கினுடைய வருமானத்தை சேமிக்கணும். ஆகையினால எண்ணம், நேரம், உள் உணர்வு மற்றும் காரியத்தை நாலா புறங்களின் சேவைக்காக ஈடுபடுத்துங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இதைத்தான் நிரந்தர சேவாதாரி, அதாவது சேவைக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்கிறதுன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. எப்படி மதுபனில் மேலா இருக்குது, அதாவது சந்திப்பு இருக்குது, அதே மாதிரி இறுதியில் ஆத்மாக்களினுடைய மேலாவும் நடக்க இருக்குது. மதுபன் பிடிச்சிருக்குது இல்லையா, அல்லது வெளிநாடு பிடிச்சிருக்குதா? மதுபன் என்று எதை சொல்றது? எங்கு பிராமணர்களுடைய கூட்டம் இருக்குதோ அங்கு மதுபன் இருக்குது. ஆகினால ஒவ்வொரு வெளிநாட்டு கிளையையும் மதுபனாக ஆக்குங்க. மதுபனாக ஆக்குனீங்க அப்படின்னா பாப்தாதாவும் வருவாங்க இல்லையா? ஏன்னா தந்தைக்கும் மதுபனில் வரணும் அப்படிங்கிற உறுதிமொழி இருக்குது. வரும் நாட்களில் மிகுந்த அதிசயத்தை பார்ப்பீங்க. இப்போ எப்படி பாரதத்தினுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்குதோ அதே மாதிரி கொஞ்ச காலத்தில் வெளிநாட்டினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எங்கு இருக்கீங்களோ அங்கு நாலாபுறங்களிலும் ஒளியை பரப்புங்க. இவங்க யார் மற்றும் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழணும். எப்போ அந்த மாதிரி குழுவை தயார் செஞ்சீங்க அப்படின்னாலும் எங்கே அந்த மாதிரி குழு இருக்குதோ அங்கே பாப்தாதாவும் உடன் இருக்கிறாங்க. அங்கே குஷி இருக்குதா அல்லது இங்கு வருவதில் குஷி ஏற்படுதா? எவ்வளவுதான் சொன்னாலும் இருந்தும் பெரியது பெரியது தான், சிறியது சிறியது தான் சொல்கிறாங்க. ஏன்னா நேரடியாக சாகார உடலின் ஜென்ம பூமி மற்றும் கர்ம பூமி, சரித்திர பூமியின் விசேஷ மகத்துவம் இருக்கத்தான் செய்யுது.
அதனால் பக்தியில் கூட ஸ்தானத்துக்கு மகத்துவம் வைக்கிறாங்க. கோயிலில் இருக்கும் சிலை பழையதாக இருக்கும், ஆனால் வீட்டில் மிக நல்ல அழகான சிலை இருக்கும். இருந்தும் பக்தர்கள் ஸ்தானத்துக்கு மகத்துவம் கொடுக்குறாங்க இல்லையா? அப்படி ஸ்தானத்துக்கு மகத்துவம் இருக்குது. ஆகையினால தன்னுடைய பூந்தோட்டத்தை வளர்ச்சி அடைய செய்யுங்க. மதுபன் மாதிரியான வடிவமைப்பை உருவாக்குங்க. மினி மதுபனாக இருந்தாலும் கூட அனைவரும் பார்க்கணும் அப்படின்னு ஈர்க்கப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. பாப்தாதா தற்சமயம் செய்த சேவைக்காக நன்றி சொல்கிறாங்க மற்றும் எதிர்கால சேவைக்காக பிறகு நினைவூட்டுறாங்க. பாப்தாதாவுக்கு குழந்தைகள் மேல் அதிக அன்பு அப்படின்னு சொன்னாலும் அல்லது நல்ல பாசம் அப்படின்னு சொன்னாலும் தாய்க்கு குழந்தைகள் மேல் பாசம் இருக்கும் இல்லையா, துண்டிப்பதில்லை. ஆனால் உள்ளடக்கிடுறாங்க, சோர்வு அடைவதில்லை. ஆனால் குழந்தைகளை எதிரில் வெளிப்படுத்தி அன்பினுடைய கடலில் உள்ளடக்கிடுறாங்க. தந்தைக்கு அன்பு இருக்குது, அதனால்தான் உங்களுக்கும் அன்பு உற்பத்தி ஆகுது இல்லையா? அன்பு இருக்குது, அதனால்தான் உடலற்ற நிலையில் இருந்தும் உடலில் வருகிறார் இல்லையா? அந்த மாதிரி அன்பின் பந்தனத்தில் கட்டி போடக்கூடிய, அன்பினால் தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய சேவை மூலமாக உலக நன்மை காரியத்துக்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கும் எப்பொழுதும் மகாதானி மற்றும் வரதானி அந்த மாதிரி நிரந்தர யோகி நிரந்தர சேவாதாரி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். மகாராஷ்டிராவின் பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதும் தன்னை மிக உயர்ந்த மகான் ஆத்மா அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு. மகான் ஆத்மாங்கிற நினைவு மூலம் இயல்பாகவே ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு காரியமும் மகான், அதாவது மிக உயர்ந்ததாக இருக்கும். எப்படி இன்றைய காலத்து உலகத்தினர் அற்ப காலத்தின் பதவியில் இருக்கும் ஆத்மாக்கள் தன்னுடைய பதவியின் நிலையில் இருக்கும் காரணத்தினால இரவு பகலாக இயல்பாகவே அதே போதையில் இருக்கிறாங்க. அதே மாதிரி தந்தை மூலமாக கிடைச்சிருக்கும் பதவியை நினைவில் வைப்பது சுலபம் மற்றும் இயல்பானது. எப்படி பதவியோ அப்படியே காரியம் இருக்கும், எப்படி பெயரோ அப்படியே உயர்ந்த காரியமும் இருக்கும். எனவே தற்சமயம் சகஜ யோகியின் கூடவே கர்ம யோகி அப்படின்னு சொல்கிறோம். கர்ம யோகி அப்படின்னா ஒவ்வொரு காரியம் மூலம் தந்தை மேல் உள்ள அன்பு மற்றும் சம்பந்தத்தின் சாட்சாத்காரம் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஏற்படும்.
கர்ம யோகி அப்படின்னா ஒவ்வொரு காரியம் மூலமாக தந்தை மேல் இருக்கின்ற அன்பு மற்றும் சம்பந்தத்தினுடைய சாட்சாத்காரம் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஏற்படும். எப்படி எல்லைக்குட்பட்ட ஆத்மாக்கள் மேல் அன்பு வைத்திருக்கும் ஆத்மாவுக்கு அவங்களுடைய முகம் மற்றும் பொலிவு மூலம் இவர் யாருடைய அன்பிலையும் மூழ்கி இருக்கிறாங்க அப்படின்னு தென்படுது இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுதும் தந்தையுடன் அன்பாக இருக்கும் ஆத்மாவினுடைய அனுபவம் செய்விக்கின்றேனா அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. இதைதான் கர்மயோகி அப்படின்னு சொல்றது. கர்மயோகியின் அல்லது ராஜயோகியினுடைய விளக்கம் மிகவும் நுண்ணியமானது. கர்மயோகி அல்லது சகஜ ராஜயோகியினுடைய ஒவ்வொரு எண்ணம் தந்தையின் அன்பின் எண்ண அலைகளை பரப்புவதாக இருக்கும். எப்படி ஜட விக்கிரகங்கள் அது கூட அமைதியினுடைய அற்பகால சுகத்தின் அலைகளை இன்று வரையிலும் ஆத்மாக்களுக்கு கொடுக்கும் காரியத்தை செஞ்சிட்டு இருக்குது அப்படின்னா, அவசியம் சைத்தன்ய ரூபத்தில் எண்ணம் மூலமாக, வாய்மொழி மூலமாக, செயல்களின் மூலமாக உலகத்தில் நிரந்தரமாக சுகம் சாந்தி தந்தையினுடைய அன்பின் அலைகளை பரப்பும் காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் ஜட விக்கிரகங்களிலும் அமைதி இருக்குது. எப்படி அறிவியலினுடைய இயந்திரம் வெப்பத்தின் அல்லது குளிரின் அலைகள் மற்றும் சூழலை உருவாக்க முடியும் அப்படின்னா, மாஸ்டர் சர்வசக்திவான் தன்னுடைய அமைதி, அதாவது நினைவின் சக்தி மூலம், தன்னுடைய ஆர்வம் நிறைந்த மனநிலை மூலமாக எப்படிப்பட்ட சூழலை உருவாக்க மற்றும் அலைகளை பரப்ப விரும்புகிறாங்களோ அவை அனைத்தையும் செய்ய முடியும். அந்த மாதிரி பயிற்சி செய்யுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இந்த நேரம் சுகத்தின் அல்லது அமைதியினுடைய சூழலை அல்லது சக்தி சொரூபத்தின் சூழலை உருவாக்க முடியும். அதனுடைய சூழல் மூலம் உள்ளே எந்தெந்த ஆத்மாக்கள் இருக்கிறாங்களோ அவங்க இங்கே துக்கத்திலிருந்து சுகத்தின் சூழல் வந்துட்டோம் அப்படின்னு அனுபவம் செய்யணும். இங்கு மிகுந்த சுகம் கிடைச்சிட்டு இருக்குது அப்படின்னு உணரணும். எப்படி குளிர் சாதனம் இருக்கும் பொழுது குளிர் அல்லது வெப்பத்தை உண்மையிலேயே வெப்பத்திலிருந்து குளுமையான காற்றில் வந்துட்டோம் அப்படின்னு அனுபவம் செய்கிறாங்க. குளிரிலிருந்து வெப்பத்தில் வந்துட்டோம் அப்படின்னு அனுபவம் செய்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய நடத்தை மற்றும் முகம் மூலமாக, உங்களுடைய எண்ண சக்தி மூலமாக சுகம், சாந்தி மற்றும் சக்தியின் அனுபவம் செய்யணும். எப்படி ஒரு நொடியில் இருளிலிருந்து வெளிச்சத்தின் அனுபவம் செய்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி இன்றைய மனிதன் தன்னுடைய சக்தி மூலம் அனுபவம் செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் அனைவரும் உங்களுடைய பிராப்தியின் ஆதாரத்தினால, நினைவின் ஆதாரத்தினால அவங்கள அனுபவி ஆக்கணும். இதுதான் உண்மையான சகஜ ராஜயோகா அல்லது கர்ம யோகாவின் சூத்திரம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. தனக்காக அமைதியின் அல்லது சக்தியின் அனுபவம் செய்கிறீங்க என்ற இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தன்னுடைய நினைவின் சக்தி மூலமாக இப்போ உலகில் என்ன அலைகள் மூலமாக சூழ்நிலையை உருவாக்குங்க. அப்போதான் நம்பர் 1 சகஜ ராஜயோகி அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறாங்க பாபா. நீங்கள் மட்டும் திருப்தியாக இருந்துடாதீங்க, திருப்தியாக இருக்கணும், அனைவரையும் திருப்திப்படுத்தணும். இதுதான் யோகியினுடைய கடமை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. தந்தை மூலமாக எப்பொழுதும் குஷியாக இருப்பதற்கான சாதனம் கிடைச்சிருக்கு இல்லையா? எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் தன்னிடம் சாதனம் இருக்குது என்றால் எப்பொழுதும் குஷியாக இருப்பாங்க. தந்தையை நினைவு செய்வதற்கான சாதனம் மட்டுமே மிக உயர்ந்தது. பாபா அப்படின்னு சொல்வது மற்றும் குஷியை பிராப்தி செய்வது, அந்த மாதிரி சாதனத்தை எப்பொழுதும் உபயோகப்படுத்தி கொண்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. பாபா என்ற வார்த்தையை நினைவு செய்வது அப்படின்னா சுவிட்ச் ஆன் செய்வது. எப்படி சுவிட்ச் ஆன் செய்யறதுனால ஒரு நொடியில் இருள் அகன்றிடுது, அதே மாதிரி பாபா என்று சொல்றதுனால இருள் அல்லது துக்கம், அசாந்தி, குழப்பம், சோர்வு, டென்ஷன் அனைத்தும் ஒரு நொடியில் முடிவடைஞ்சிருது. அந்த மாதிரி மந்திரத்தை தந்தை கொடுத்திருக்கிறாங்க. ஒரு வார்த்தைக்கான மந்திரம் தானே பாபா என்பது மட்டும்தான். எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் இந்த மந்திரம் ஒரு நொடியில் கடந்து செல்ல வைக்கக்கூடியது. இந்த மந்திரத்தை விதிபூர்வமாக மட்டும் தேவையான நேரத்தில் காரியத்தில் ஈடுபடுத்துங்க. இந்த ஒரு வார்த்தைக்கான மந்திரம் அதிசயமான மந்திர வேலை செய்யக்கூடியது. இந்த ஒரு வார்த்தையின் மந்திரம் மூலமாக என்ன விரும்புகிறீங்களோ அதை பெற முடியும். அது சுகம், சாந்தி, சக்தி, ஆனந்தம் என்று என்னவாக இருந்தாலும் அனைத்தையும் பிராப்தி செய்விக்கக்கூடிய மந்திரம். ஆகையினால மந்திர சக்தி உள்ள மந்திரம் அப்படின்னு சொல்கிறோம். தந்தையோ அனைத்து குழந்தைகள் மேல், அனைவரும் தந்தைக்கு சமமான எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவாதாரி ஆகணும் அப்படிங்கிற விருப்பம் தான் வைக்கிறாங்க. அவை அனைத்தும் எல்லைக்கு உட்பட்ட பொறுப்புகள். ஆனால் தந்தையின் பொறுப்பு எல்லைக்கு அப்பாற்பட்டது. அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட சக்தி கொடுக்க வேண்டியது இருக்கும் இல்லையா? அப்படி தந்தையின் இந்த நல்ல விருப்பத்தையும் நிறைவேற்றணும். இப்போ ராஜயோகி ஆகணும். ராஜயோகி ராஜராஜேஸ்வரன் ஆவார். ஆக அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய நிலை ராஜயோகி நிலை. ராஜயோகி ஆவது கடினம் கிடையாது. வீடு வாசலை துறந்து யோகி ஆவது கடினம். நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. பிராப்தி சொரூபமாகி ஏன் என்ன என்ற கேள்வியிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவர் ஆகுக. எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவராக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா பாபா சொல்கிறாங்க, பிராப்தி சொரூபமாக ஆகி ஏன் என்ன அப்படிங்கிற கேள்வியிலிருந்து விடுபட்டு இருக்கணும். யார் பிராப்தி சுரூபம் நிரம்பிய ஆத்மாக்களோ அவங்களுக்கு ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலும் கேள்வி எழாதுன்னு சொல்கிறாங்க பாபா. அவங்களுடைய முகத்தில் மற்றும் நடத்தையில் மகிழ்ச்சியினுடைய தனித்தன்மை தென்படும். இதை தான் திருப்தின்னு சொல்கிறது. திருப்தி ஒருவேளை குறைவு ஆக இருக்குது அப்படின்னா அதற்கான காரணம் பிராப்தி குறைவு. மேலும் பிராப்தியினுடைய குறைவுக்கு காரணம் ஏதாவது இச்சை இன்னும் இருக்குது. மிகுந்த சூட்சம இச்சைகள் பிராப்தியின்மையினுடைய பக்கம் இழுத்துருது. ஆகையினால அற்ப காலத்து இச்சைகளை விட்டுவிட்டு பிராப்தி சொரூபம் ஆனீங்க அப்படின்னா எப்பொழுது மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக இருப்பீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: பரமாத்மா அன்பிலேயே மூழ்கி இருந்தீங்க அப்படின்னா மாயாவினுடைய கவர்ச்சி முடிவடைந்துவிடும். மாயாவினுடைய கவர்ச்சி முடிவடையணும் அப்படின்னா பரமாத்மா அன்பில் சதா மூழ்கி இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.